Thiruparankundram மலை முருகப்பெருமானினுடைய 6 படை வீடுகளில் முதலாம் படை வீடு என்று அழைக்கப்படக்கூடியது Thiruparankundram. முதல் படை வீடு திருச்செந்தூர் அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. ஏன்னா சூரசம்ஹாரத்துக்கு பிறகு அவர் தெய்வானையை திருமணம் செய்து கொள்கிறார். அப்படி தெய்வானையோடு திருமணம் நடக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய Thiruparankundram. அதனால் இது வந்து சூரசம்ஹாரத்துக்கு பிறகு தானே இது நடந்திருக்கணும், அப்போ சூரசம்ஹாரம் தானே முதல் படை வீடாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. படை வீடு அப்படின்னாலே முருகப்பெருமான் படைகளோடு வங்கி தங்கியிருந்தனால அது பேர் படை வீடுன்னு பேர். அப்படி பார்த்தா யுத்தம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 6 படை வீட்டில் இங்கே தான் வந்து யுத்தம் நடந்திருக்கு. படை வீடுகள் எப்படி வந்துச்சு? ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு புலவர் ஒரு மன்னர்கிட்ட புகழ்ந்து பாட்டு பாடி ஒரு பரிசில் வாங்கினதுக்கப்புறம் அந்த பரிசிலை கொண்டுட்டு வரும்போது எதிரில் வரக்கூடிய ஒரு புலவர்கிட்ட இந்த புலவர் சொல்லுவார், நான் இந்த மன்னனை புகழ்ந்து இந்த மாதிரி பாட்டு பாடினேன், அவர் இந்த மாதிரி எனக்கு ஒன்று கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி, நீயும் அது போல் அந்த மன்னனை புகழ்ந்து பாடி என்னை போலவே நீயும் பரிசில் பெறுக என்று ஆற்றுப்படுத்துவார். இதற்கு பேர் தான் ஆற்றுப்படுத்துதல்னு பேர். புலவரை ஆற்றுப்படுத்துவதனால் அது புலவர் ஆற்றுப்படை என்று பெயர்.